Vijay வந்து சினிமா நடிகர், அவர் வந்து வளர்றவர், எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இன்னொரு தரம் வந்து விஷால் வர போகிறாரு. நீ ஏன் பன்னூர் போட்டியை ஏன் பரந்தூர் போகிற? சென்னைக்கு அடுத்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் அழகிய திருநகரம் காஞ்சிபுரம் நகரம். அவனையெல்லாம் புகழ் மணக்கும் அருமை காஞ்சி நகரம் அப்படின்னு பேர் இருக்குது. பல்லவன் காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கு அருகாமையில் ஏகனாபுரம். ஏகனாபுரம் தான் ஏகானாபுரம், ஏகாநாதனாகிய விஸ்வநாதன் இங்கே குடிக்கொண்டு இருக்கிறார். அதாவது இருபத்தஞ்சி பர்சன்ட் நீர்நிலை இருக்குது. பன்னூரில் ஆறு பர்சன்ட் இருக்குது. எங்கே பன்னூரில் ஆறு பர்சன்ட் தான் இருக்குது. அங்கே குடியிருப்பு வந்து மூணு ஊர் தான் போகுது, இங்கே பதிமூணு ஊரும் போகுது. அதாவது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் ஏரோப்ளான் வந்து அமைக்கணும் செட்டு.
ஆ.
இங்கே நேவின்ற அரக்கோணத்தில் நேவி இருக்குது, அது இருபது கிலோ பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது.
ஆ.
தீக்குளிச்சு போராட்டம் பண்ணோம், நீர்மூழ்கி போராட்டம் பண்ணோம், சங்கிலி போராட்டம் பண்ணோம்.
ஆ.
நாற்பது சென்ட் பயிர் வச்சு நாங்கள் நானும் என் பொண்டாட்டி என் பொண்ணு எல்லோரும் சாப்பிட்றோம். இது நான் போய் எங்கே போய் ஜீவனம் பண்ணுவேன்? என்னால் முடியுமா? எண்பத்தி நாலு வயசு என்னால் என்னால் முடியுமா? எம் கிருஷ்ணமூர்த்தி சன் ஆஃப் முருகேஷ் நாயக்கர், ஏகனாபுரம் கிராமம்.
ஆ.
எனக்கு வயசு வந்து ஏஜ் வந்து எண்பத்தி நாலு ஆயிடுச்சு.
ஆ.
நான் இந்த ஊருக்கு அரும்பாடுபட்டு என்னென்னவோ செய்ய சொல்ல முடியாது பதிமூணு நல்ல காரியங்கள் செய்கிறேன்.
ஆ. ஆ.
இந்த ஊர் என்னென்ன வாட்டர் டேங்கு,
ஆ.
அச்சரிசு, இப்படி பல காரியங்கள் நிறையா இந்த ஊருக்கு செய்துக்கிறேன்.
ஆ.
அதனால் எம்ஜிஆர் பீரியடில் எம்ஜிஆர் நான் வந்து நேராக பேசுவேன், ஜெயலலிதாவை நேராக பேசுவேன், உக்கம் செஞ்சு நேராக பார்த்தேன்.
சரி, சரி. ஆ. ஆ.
எந்த மாதிரி எல்லா மந்திரியும் நான் எனக்கு ரொம்ப அத்துப்படியான கேஸ்.
சரி, சரி.
மரகத சந்திரசேகர் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டு.
ஆ.
அடுத்தபடி யசோதா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நிறைய க அந்த மாதிரி வச்சு தான் வாட்டர் டேங்கரை கொண்டாந்தேன்.
சரி.
இப்படி இந்த வாட்டர் டேங்க் போகிறது, லைட்டு கொண்டாடுறது, கிணறு கொண்டாடுறது, இந்த தெ தெருவிளக்கு போகிறது. அப்போ நான் எந்த இதுக்கும் பதவிக்கும் ஆசைப்படலை.
ஆ.
அப்போ சேர்மேன் மூர்த்தி, அப்போது அவர் வந்து எனக்கு பக்கம் பலமாக இருந்து பைசா எந்த கமிட்டி எனக்கு பத்து பைசா கொடுக்கல.
சரி. சரி.
நான் கஷ்டப்பட்டு இந்த ஊரை காப்பாற்றேன். இன்றைக்கி வந்து நீ முட்டாள் தெரியுமா, பதிமூணு கிராமத்தை அழித்து ஏரோப்ளான் கொண்டாடிய, அதனால் என்ன விவசாயி, நீ வந்து விவசாயத்தான் இங்கே கெடுக்கிற எங்கே எங்கே போனாலும்.
ஆ. ஆ. ஆ.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஏரோப்ளான் நாட்டுக்கு தேவை, வளர்ச்சி தேவை.
ஆ.
அது எங்கே தேவை? நீ ஏன் பன்னூர் போட்டியை ஏன் பரந்தூர் போகிற? நாங்கள் என்ன உங்களுக்கு என்ன துரோகம் செய்ய என்னென்ன சொல்கிறேன், வளர்ச்சி நாட்டுக்கு தேவை. அது தெற்கே எவ்வளோ ராமநாதபுரம், ஒருத்த நாடு, இப்படி பல நாடுகள்லாம் காலியாக கிடக்குது. கரம்பா வேடிக்கை க கருவேல முள் முளைச்சி போய் கிடக்குது. அங்கே கொண்டு போய் போடு. ஏன் ஏரோப்ளான் ஏறுறவன் அங்கே போய் ஏற மாட்டானா?
இது சென்னைக்கு பக்கமா இருக்குன்னு சொல்றாங்க அவங்க.
சரி சரிங்க, நீங்களே சொல்லுங்கள்.
ஆ.
ஏரோப்ளான் கொண்டாடினா எத்தனை மைல் தொலைவில் போய் ஏரோப்ளான் கொண்டாடணும்? மீனம்பாக்கத்துக்கும் இதுக்கும் டிஸ்டன்ஸ் சொல்லு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ. ரொம்ப தூரம் தான். ஒரு நாற்பது, ஐம்பது கிலோமீட்டர்.
அதாவது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் ஏரோப்ளான் வந்து அமைக்கணும் செட்டு.
ஆ.
இங்கே நேவின்ற அரக்கோணத்தில் நேவி இருக்குது, அது இருபது கிலோ பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது.
ஆ.
மெட்ராஸில் நாற்பது கிலோமீட்டர் தொலை நாற்பது மைல் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
சரி.
நூற்றி ஐம்பது கிலோ, அதாவது நைட்டில் சிக்னல் கிடைக்காது. எங்கள் ஊர்லேயே அந்த ஏரோப்ளான் சுற்றி சுற்றி வருது.
ஆ.
இப்படி இருக்கும்போது இங்கே நீ கொண்டாட சொன்னால் நீ என்ன சம்பாதிக்கணும்னு வந்துக்கிற? சம்பாதிச்சுலாம் போகாதா? நான் என்ன சொல்கிறேன், எங்களுடைய பூர்வீகம், நான் சொல்கிறது உண்மை. எங்களுடைய ஏரியில் ஒரு அதிசயங்குது.
என்னன்னா அதாவது தண்ணி வற்றி போன பாரு, ரெண்டு அடி ஆழத்தில் ஒரு பில்டிங் இருக்குது. அது என்ன பில்டிங் நீ கண்டுபிடிச்சிட்டு ஆராய்ச்சி பண்ணி எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஊரில் பூர்வீகம் இருந்தது அப்படின்னு அப்புறம் பார்க்கலாம்.
சரி.
உனக்கு எனக்கு போட்டி.
ஆ.
நான் அந்த இடத்த காமிக்கிறேன். அந்த அதில் ஒரு பில்டிங், சின்ன பில்டிங் பார்த்து நான் ஓடு ஓடு தான் பார்த்துக்கிறேன். பில்டிங் தெரியுது. என்ன ஓடுனா இது இந்த போகிறாங்க பாரு பில்டிங் ஓடு, அந்த பில்டிங் ஓடு அந்த ஏரியில் இருக்குது.
ம். ம்.
தண்ணிக்குள்ளே தண்ணி வற்றி போனால் ரெண்டு அடி ஆழத்தில் அந்த பில்டிங் இருக்குது. அதை காமிச்சு இங்கே விட்டு போயிரியா? இப்போ போட வேணாம், அதை பார்த்துட்டு அக ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் செய். அடுத்தபடியாக இந்த ஏரோப்ளான் கொண்டாடுன்னு சொன்னால் பதிமூ எந்த ஊர், அதாவது சென்னைக்கு அடுத்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் அழகிய திருநகரம் காஞ்சிபுரம் நகரம், அவனியெல்லாம் புகழ் மணக்கும் அருமை காஞ்சி நகரம் அப்படின்னு பேர் இருக்குது.
ம்.
பல்லவன் காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கு அருகாமையில் ஏகனாபுரம். ஏகனாபுரம் தான் ஏகனாபுரம், ஏகாநாதனாகிய விஸ்வநாதன் இங்கே குடிக்கொண்டு இருக்கிறார்.
ம்.
அதான் அப்பக்கத்தில் காளி, பத்ரகாளி இருக்குது. நீ அந்த அந்த காளி கோயில் தொட்டினா நீ அழிஞ்சிடுவேன். இது உண்மை. எத்தனை பேர் செத்து, நாலு பேர் செத்து போயிடறாங்க அது தொட்டு.
ஓ!
யார் யார் சொல்லிட்டா? எங்கள் அண்ணனே ஒருத்தர் அந்த மரத்து மேலே ஏறி வேப்பிலை உடச்சி செத்தார். இன்னொருத்தன் அந்த காளி கோயிலை உடச்சி சிலையை மூலி ஆகிட்டான், அவன் செத்து போயிட்டான். நீ சம்பாதிக்கணும், ஏகனாபுரம் கொண்டாந்து அந்த பதிமூணு ஊர் அழிச்சு நீ ஏரோப்ளான் கொண்டாருன்னு சொல்லி பார்க்குறேன். ஐயா, நான் வந்து இவ்வளோ தான் செய்து போராடி பார்த்தேன்.
ஆ.
ஏகனாபுரத்தில் நாங்கள் வந்து தீக்குளிச்சு போராட்டம் பண்ணோம், நீர்மூழ்கி போராட்டம் பண்ணோம், சங்கிலி போராட்டம் பண்ணோம், பலவித போராட்டம் பண்ணி நல்லா இருந்த உடனே எனக்கு உடல்நிலை பாதிச்சு போச்சு.
ஆ. ஆ.
நான் எழுதி வச்சு தான் செத்து போச்சு, செத்து போயிடுவேன். அதனால் இந்த உடல்நிலை பாதிச்சு எனக்கு இருதயம் பாதிச்சு போச்சு. எங்கள் கூட்டத்துக்கு கூட போக முடியல இன்றைக்கி. என் பொண்டாட்டி தான் போயிது பாருங்கள். அந்த இதய நோய் வந்து எனக்கு பாதிச்சிச்சு. அதனால் நான் எங்கேயும் போக முடியல. நான் வச்சுது நாற்பது சென்ட்டு. நான் தற்காலிகமாக போன செத்து போயிட்டாங்களோ இந்த மாவட்ட ஆட்சியாளரும் இந்த தாசில்தாரும் இந்த மினிஸ்டர் தான் எனக்கு பதில் சொல்லணும் என் சாவுக்கு காரணம். சரி, அதனால்
இது எதனால இந்த பரந்தூர தேர்ந்தெடுத்திருக்காங்க?
அதான் நான் நானும் கேட்குறேங்க, பரந்தூர் ஏன் தேர்ந்தெடுத்துன்னு விவசாயத்தை அழிக்கிற?
இங்க அரசு நிலம் ஏதாச்சும் இருக்கா இங்க?
ஆ, அரசு நிலம் ஐயா, வெள்ளைக்காரன் காலத்தில் ஆயா அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வெள்ளைக்காரன் இந்த நாட்டு குடியேறினான்.
இங்க அரசு நிலம் ஏதாச்சும் ஆ.
அவன் சில காலம் குடியேறும்போது காந்தி போராடினார்.
ம்.
போராடி சத்தியாகிரகன்ற ஒரு ஆரம்பித்து கொண்டாந்தார். எங்கள் அப்பா வந்து இந்த நாட்டுக்கு என்ன எங்கே வந்தார், எப்படி வந்தார், ஏது வந்து தெரியுமில்ல சொல்லட்டுமா? அதனால் தேவையில்லை. அதாவது ஏன் இங்கே கொண்டாந்து வானாங்க வானான்றோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், காடு கரப்பு ந நத்தம் தெற்கு கிடக்குது, மேற்கே கிடக்குது.
அங்கே கொண்டு போய் போடம்மா, ஏன்பா எங்கள் தாக்காராங்க? நாங்கள் என்னவோ நாற்பது சென்ட் இருங்க, நாங்கள் நாற்பது சென்ட் எனக்கு வந்து இருபதாயிரம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் பதிமூணு மூணு பதினொன்று பன்னெண்டு சென்ட் கரம்பா கிடக்குது. நாற்பது சென்ட் பயிர் வச்சு நாங்கள் நானு என் பொண்டாட்டி என் பொண்ணு எல்லோரும் சாப்பிட்றோம். இது நான் போய் எங்கே போய் ஜீவனம் பண்ணுவேன்? என்னால் முடியுமா? எண்பத்தி நாலு வயசு என்னால் என்னால் முடியுமா? நான் நாங்கள் வானான்னு சொல்கிறேன். எத்தனையோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டோங்க. நாங்கள் போராட்டம் என்னென்ன ஒரு போராட்டம் இல்லை, பதிமூணு போராட்டம் பண்ணிக்கிறோம். மொட்டை அடித்தோம், அப்புறம் நீர்நிலை இறங்கணும், சங்கிலி போராட்டம், இப்படின்றது பதிமூணு போராட்டம் பண்ணோம்.
ஆ.
அதனால் இனி வந்து நாங்கள் எங்கள் உயிர் உள்ள வரைக்கும் இந்த ஊர்லேயே தான் செத்து போடுவாங்காண்டி. ஆனால் இந்த ஊரை விட்டு நான் எப்பவுமே போக மாட்டேன். இந்த ஒன்று
இப்ப vijay வந்தாரு, அது ஏதாவது நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
vijay vijay வந்து சினிமா நடிகர், அவர் வந்து வளர்றவர், எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இன்னொரு தரம் வந்து விஷால் வர போகிறாரு.
ஆ.
விஷால் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. எங்களுக்கு நேற்று தான் டேட் கேட்டுருக்காரு, பெரிய டேட் வாங்கி கொடு அப்படின்னாரு.
ஓ! சரி, சரி.
ஏன்னா என் பொண்ணு சினிமா பண்ணு சினிமா இருக்குது, அதனால் அவர் டேட் கேட்டார்.
சரி, சரி.
அடுத்தபடியாக விஷால் வர போகிறாரு, அப்போ பார்த்துக்கலாம்.
சரி.
விஷால் அதாவது வளர்ச்சி உள்ளவங்க தான் வரணும்.
இப்ப போன தேர்தல்ல இந்த ஊர் மக்கள் யாரும் ஓ ஓட்டு போடலையா?
ஆமாங்க, நாங்கள் புறக்கணிச்சிட்டோம்.
ஆ. வர தேர்தல்ல ஓட்டு போடுவீங்களா?
இப்படி இருந்தால் நாங்கள் புறக்கணிப்போம்.
ஆ.
நீ வந்து கெடுபிடி பண்ணால் புறக்கணிப்போம்.
இப்ப அப்படின்னாக்கா இந்த vijay எல்லாம் வந்தா நல்லா இருக்கும்னாக்கா அவருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க.
யார் எங்களுக்கு யார் பிடிச்சா சீமான் வராரு, vijay வரான், இப்படி விருப்பமெல்லாம் அவங்கள வந்து நான் ஊரை காப்பாற்றணும், நாங்கள் போட்டு தான் ஆகும்.
சரி, சரி.
ஆனால் க எங்கள் கை சூரியனுக்கு வராது, எங்கள் கை வராது.
சரி, சரி.
நான் இதுக்கு சூரியனை பார்த்து கிடையாது. சூரியன் ஓட்டு போட ஆதியிலேருந்து எம்ஜிஆர் கலைஞர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எஸ்எஸ்ஆர் அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சார். தெரியுமா உங்களுக்கு? அறுபத்தி எவ்வளோ தேனி தொகுதியில் அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சார். அந்த புண்ணியம் ஒரு அப்புறம் எம்ஜிஆர் வந்தார், புனிதமான ஆட்சி பண்ணார். அப்புறம் ஜெயலலிதா வந்தது, பதி பதிமூணு வருஷம் இறங்க ஏறிய சிம்மாசனம் இறங்காமல் அரசு ஆண்டார். அதுவும் நேராக மக்கள், அதாவது ஒரு மந்திரி வந்தால், ஒரு ம எம்எல்ஏ வந்தால், எந்த மந்திரி வந்தாலும் மக்கள் போய் கேட்கும்போது அவர் எழுந்து பதில் சொல்லணும். எந்த மந்திரியும் மக்களை வந்து பார்க்கணும், மக்களுக்கு ஒரு என்னான்னு கேட்கணும்.
நல்ல எளிமையா வந்து பார்க்கணும். ஆ.
நாங்கள் தாமோ அன்பரசன் போய் பார்க்க போனோம், பதிலே சொல்லலை. இப்போ எத்தனையோ மந்திரி வந்து எங்களுக்கு பதிலே சொல்லலை. நீ வந்து நான் பெரிய கோட்டீஸ்வரனா, நீ அப்படியே பூர்வீக கோட்டீஸ்வரனா, இன்னும் வீட்டை விட்டு வரமாட்டியா? நீ வந்து போன ஐந்தாண்டுக்கு முன்னே பிச்சை எடுத்து ஓட்டு போட்டு கேட்டியே, அதாவது என்ன இது,
ஆனா இந்த திட்டம் வந்து போன ஆட்சி காலத்துல வந்ததுன்னாங்க.
அதாவது இந்த யார் அந்த அமைச்சர் பரந்தூர்னு கொண்டாந்து அவர் என்ன சொன்னாங்க சார், பரந்தூர் மட்டும்தான் போவோம். பரந்தூர் சரிங்க, நானே கேட்குறேன், பரந்தூர் விமான நிலையம் எந்த ஊர்? பரந்தூர்.
பரவால்ல. ம்.
நீ பரந்தூர் பார்த்துக்கோ, ஒட்டவாக்கம் சாமந்திபுரம் அப்படி பார்த்துக்கோ. நீர்நிலை அப்படி நீர்நிலை அந்த ஏரி அழிச்சாவே ரெண்டாயிரம் ஏக்கர் விஸ்தீர்ணம். நான் வெளுத்தூர் ஏரி அழிச்சா ரெண்டாயிரம் விஸ்தீர்ணம். அது ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர். பரந்தூர் எட்நூறு ஏக்கர் ஆயக்கட்டு, வெளுத்தூர் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் கட்டு. என்ன ஏரி வந்து ஆயிரம் ஆயிரம் ஏக்கரா, இது வரைக்கும் எத்தனை வராது?
அப்படி கொட்டவங்க சாமந்தி பூ போட்டு அப்படி போட்டுக்கோ. இங்கே நீர்நிலைகளாக இருக்குது. அதாவது இருபத்தஞ்சி பர்சன்ட் நீர்நிலை இருக்குது. பன்னூரில் ஆறு பர்சன்ட் இருக்குது. எங்கே பன்னூரில் ஆறு பர்சன்ட் தான் இருக்குது. அங்கே குடியிருப்பு வந்து மூணு ஊர் தான் போகுது. இங்கே பதிமூணு ஊரும் போகுது.
இப்போ வேற இடம் கொடுத்தாலும் உங்களுக்கு வேண்டாம், இங்கே தான் இருப்போம்.
ஐயா செத்தாலும் இந்த ஊர் மக்கள் இங்கே சாமாகண்டி நாங்கள் எங்கேயும் போய் போய்க்க மாட்டோம். எங்களுக்கு எங்கே தெரியும்? என்ன கொடுப்ப? ஒரு கோடி குடிப்பா, ஒரு லட்சம் குடிப்பா, ஒரு கோடி குடிப்பா சென்ட்டுக்கு. அதை வச்சு நான் என்ன என்ன ஆடுறது? அதாவது ஒரு ஒரு கோடி கொடுங்க, அது எத்தனை நாளைக்கு குடிக்கார மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு குடிப்பா, அப்புறம் வச்சு வச்சு போயிடுவான். பார்க்குறாங்களாம் பார்க்கல. எத்தனை பேர் வந்து சந்தைவல்லூர் ஒரு ஊரில் இப்படியா வந்து கொடுத்துட்டு இன்றைக்கி அவன் சாப்பாடுக்கே லேட்டர் அடிக்கிறான். பக்கத்து ஊராக நாங்கள் அப்படி தான் பார்த்துக்கிறோம். அதனால் நாங்கள் எந்த எங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் ஏகனாபுரத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் உயிர் இந்த மண்ணில் தான் போகாண்டி நாங்கள் போய் பிறத்தார் ஊருக்கு போக மாட்டோம்.
ஏர்போர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்கிறாங்க.
எங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் வந்து ஆண்டவர் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒப்படைச்சா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேட்குது. அவன் என்ன சொல்கிறான்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எங்களுக்கு எந்த ஏரோப்ளான் தேவை, எந்த இடம் நீ குறிப்பிடான்றான். அவன் என்ன சொல்கிறான்? இது வரைக்கும் உனக்கு இன்னும் அட்டாச்சு கொடுக்கலையே ஏரோப்ளானுக்கு. பார்க்குறான் எப்படி செய்யலாம், ஏது போகலாம், நாடு எப்படி போகுதுன்னு பார்க்குறான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நீ ஒப்படைக்கணும். இந்த இடத்த நீ வந்து கையகப்படுத்தி பணம் கொடுத்து வாங்கி அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆண்டவர் பண்ணணும். அதுக்காண்டி நீ குதிக்கிறீங்கன்னா அர்த்தம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்கிச்சா? சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறான். இன்னும் என்ன சொல்கிறான்? கையொப்பம் போடல, நீரை ஆராய்ச்சி பண்ணல, பதிமூணு சட்டங்குதுங்க. நீர்நிலை ஆராய்ச்சி பண்ணணும், சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி பண்ணணும், என்ன நிலங்களை பத்தோட பட்டோட பண்ணணும். அப்புறம் குடி மக்களுக்கு வந்து இப்போ மக்கள் வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சி ஒத்துனா தான் இந்த ஊரை விட பன்னெண்டு பேர் ஒத்துனா சொல்கிறாங்க. பன்னெண்டு பேரில் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும். பன்னெண்டு பேர் ஒத்துனா போருமா? அதாவது அப்பயே சொன்னான், எனக்கு நான் நல்லா படிக்கல. அதாவது எழுபத்தஞ்சி பர்சன்ட் மக்கள் வந்து ஒத்துனா தான் அந்த இடத்துல யார் பண்ணணும். ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணுறோம், அந்த பொம்பளை க படுக்கும்போது அவள் ஒத்துனா தான் அவளால் போக போக முடியும். ஒத்துக்காம போக முடியுமா? அப்படியே நான் ஒத்திக்கல ஏன் எங்களை வம்பு பண்ணுறேன்?